வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். நவீன Robotics, ஆட்டோமேஷன், இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிற மறைக்கப்பட்ட அறிவியல் என்னன்னு தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கா? இது வெறும் கோடிங் இல்ல, அதுக்கும் மேல பொருட்களின் வலிமை. சரி வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போவோம்.
Strength of மெட்டீரியல்ஸ்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? பெரிய பெரிய பாலங்கள், கட்டிடங்கள். அது இடிஞ்சு விழாம இருக்கணும், அவ்வளவுதான் இல்லையா? இது ஒரு ரொம்ப பழமையான பாரம்பரியமான பார்வை. அசையாம நிக்கிற பெரிய கட்டமைப்புகள்ல ஒரு விபத்து நடக்காம தடுக்கிறது மட்டும்தான் இதோட வேலைன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நாம பேசுற அந்த கட்டமைப்பு ஒரு பாலம் இல்லாம ஒரு அதிவேக ரோபோவோட கையா இருந்தா என்னாகும்? அப்போ அது உடையாம இருந்தா மட்டும் போதுமா? நிச்சயமா இல்ல. இங்கதான் மெக்கட்ரானிக்ஸோட மேஜிக் ஆரம்பிக்குது.
சோ மெக்கட்ரானிக்ஸ்ல விஷயம் வெறும் உடையாம இருக்கிறத பத்தி மட்டும் இல்ல, அதோட செயல்திறன், அதோட பெர்ஃபார்மன்ஸ எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுங்கிறது தான் இங்கே அசல் சவாலே. வாங்க, இத பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
அதாவது மெக்கட்ரானிக்ஸ் இன்ஜினியர்ஸ் வேற மாதிரி யோசிப்பாங்க. அவங்க என்ன கேட்பாங்கன்னா, ஒரு ரோபோ கை வேலை செய்யும் போது அது மில்லிமீட்டர்ல எவ்ளோ வளையும், ஏன்னா அந்த சின்ன வளைவு கூட அதோட துல்லியத்தை பாதிக்கும். அது வேகமா இயங்கும் போது எப்படி அதிரும், அந்த அதிர்வு அதோட கட்டுப்பாட்டை கெடுத்துருமா, இந்த பாகங்கள் எல்லாம் எவ்ளோ நாள் உழைக்கும், இதெல்லாம் விட முக்கியமா அந்த கட்டமைப்பையே ஒரு சென்சாரா மாத்திட முடியுமா? பாத்தீங்களா, கேள்விகளே எவ்ளோ வித்தியாசமா இருக்குன்னு.
அடுத்து நாம பார்க்க போறது மெக்காட்ரானிக்ஸ் டிசைனோட ஒரு மையக் கொள்கை, ஒரு மந்திரம்னே சொல்லலாம். இதுதான் அதிவேக மஷின்களோட சீக்ரெட். அது என்னன்னு பார்க்கலாமா? மாடுலஸ் ஆஃப் எலாஸ்டிசிட்டின்னு சொல்ற இந்த மீள் குணகம், சிம்பிளா சொன்னா ஒரு மெட்டீரியல் எவ்வளவு ஸ்டிஃபா, அதாவது விரைப்பா இருக்குன்னு சொல்ற ஒரு நம்பர். இந்த நம்பர் எவ்வளவு அதிகமா இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு மெஷின் துல்லியமாகவும் வேகமாகவும் இருக்கும். இதுதான் பெர்ஃபார்மன்ஸோட அடித்தளம்.
அப்போ அந்த மெக்கட்ரானிக்ஸ் டிசைன் மந்திரம் இதுதான்: விரைப்புத்தன்மையை அதிகப்படுத்து, எடைய குறை. அதாவது மேக்ஸிமைஸ் ஸ்டிஃப்னஸ், மினிமைஸ் மாஸ். இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும், மாடர்ன் மெஷின்களோட டிசைன் ரகசியம் உங்களுக்கு புரிஞ்சிடும்.
இங்க பாருங்க, ஸ்டீல், அதாவது எஃகு, ரொம்ப ஸ்டிஃபா இருக்கும், ஆனா ரொம்ப கனமா இருக்கும். ஆனா அலுமினியம், கார்பன் ஃபைபர் மாதிரியான பொருட்கள் எடை ரொம்ப கம்மியா இருந்தாலும் பயங்கரமான விரைப்புத்தன்மையோட இருக்கு. அதனால தான் ரேஸ் கார்கள்ல இருந்து சேட்டலைட் வரைக்கும் எல்லா ஹைடெக் விஷயங்களையும் இத பயன்படுத்துறாங்க.
சரி, இப்போ நாம அடுத்த கட்டத்துக்கு போலாம். ஒரு நல்ல மெட்டீரியலை செலக்ட் பண்ணா மட்டும் போதுமா? இல்ல, அத நாம என்ன வடிவத்துல உருவாக்குறோங்கிறது அதை விட முக்கியம்.
இப்போ ஒரு சாதாரண உருண்டையான தடிக்கும் இந்த ஐ ஷேப்ல இருக்கிற பீமுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. ரெண்டும் ஒரே மெட்டீரியலால் செஞ்சிருந்தாலும் ஐ பீம் ரொம்ப குறைஞ்ச எடையில அதிக விரைப்புத்தன்மை கொடுக்குது. எப்படின்னா, அதோட வடிவம் ரொம்ப புத்திசாலித்தனமா மெட்டீரியலை ஓரங்களுக்கு தள்ளி வளைக்கிறதுக்கு எதிரான சக்திய பல மடங்கு அதிகப்படுத்துது.
ஓகே, இப்போ வளைகிறத பத்தி பேசிட்டோம். ஆனா எல்லா பாகமும் வளைஞ்சு மட்டும் போகாது இல்லையா? மோட்டார் ஷாஃப்ட் மாதிரி சுழல்ற பாகங்களோட கதை என்ன?
ஒரு டிரைவ் ஷாஃப்ட்டுக்கு முறுக்கு விரைப்புத்தன்மை கம்மியா இருந்தா அது ஒரு ஸ்பஞ்ச் மாதிரி ஆயிடும். நீங்க ஒரு பக்கம் திருப்பினா அந்த திருகு விசை உடனே மறுபக்கத்துக்கு போகாது. கொஞ்சம் தாமதமாகி ஒரு மாதிரி ஸ்பஞ்ச் ஃபீல் கொடுக்கும். இது மெஷினோட கண்ட்ரோலையும் துல்லியத்தையும் மொத்தமா காலி பண்ணிடும். இப்போ நாம பார்க்க போறதுதான் மெக்கட்ரானிக்ஸ்லயே ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு விஷயம். ஒரு மெட்டல் பாகம் வெறும் சுமைய தாங்குற ஒரு ஜடப்பொருள் இல்லாம எப்படி ஒரு சென்சாரா மாறி உணர ஆரம்பிக்குதுன்னு பார்க்கலாமா? இது பார்க்க ரொம்ப சிம்பிள், ஆனா ஒரு ஜீனியஸ் ஐடியா. ஸ்ட்ரெயின் கேஜ்னு சொல்ற ஒரு சின்ன ஃபாயில் ஸ்டிக்கரை ஒரு பாகத்துல ஒட்டிடுவாங்க. இப்போ அந்த பாகம் வளையும் போதோ நீளும் போதோ இந்த ஸ்டிக்கரும் அதோட சேர்ந்து நீளும். அப்படி நீளும் போது அது வழியா போற கரண்டோட தடை, அதாவது ரெசிஸ்டன்ஸ் மாறும். இந்த சின்ன மாற்றத்தை வச்சு அந்த பாகம் மேல எவ்வளவு விசை செயல்படுதுன்னு ரொம்ப துல்லியமா நம்மால சொல்லிட முடியும்.
இந்த டெக்னாலஜி எங்கெல்லாம் இருக்குன்னு கேட்டா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. நீங்க எடை பாக்குற டிஜிட்டல் தராசுல இருந்து ஒரு ரோபோ ஒரு முட்டைய உடையாம பிடிக்கிறது வரைக்கும் எல்லா இடத்துலயும் இந்த ஸ்மார்ட் கட்டமைப்புகள் தான் இருக்கு.
சரி, ஒரு மிஷின் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனா அது மட்டும் போதுமா? இல்ல. அது ஒரே வேலைய ஒரு மில்லியன் தடவை, பத்து மில்லியன் தடவை திரும்ப திரும்ப செய்யும்போது ஒரு புது வில்லன் உள்ள வருவான். அவன்தான் ஃபேட்டிக், அதாவது சோர்வு. ஆனா இந்த வில்லனை ஜெயிக்க ஒரு வழி இருக்கு. அதுதான் என்டியூரன்ஸ் லிமிட். இது ஒரு பாதுகாப்பு எல்லை மாதிரி. ஒரு பொருளுக்கு கொடுக்கப்படுற அழுத்தம் இந்த எல்லைக்கு கீழேயே இருந்தா அது தியோரிட்டிக்கலா எத்தனை கோடி தடவை சுழற்சிக்கு உள்ளானாலும் உடையவே உடையாது. இது கிட்டத்தட்ட ஒரு இன்ஃபினிட் லைஃப் ஷீட் கோட் மாதிரி.
முன்னாடி காலத்துல மாதிரி இப்போல்லாம் இன்ஜினியர்ஸ் வெறும் பேப்பர் பென்சில் வச்சு டிசைன் பண்றதில்ல. அவங்க கையில இப்போ ரொம்ப சக்தி வாய்ந்த டிஜிட்டல் ஆயுதங்கள் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபைனைட் எலிமெண்ட் அனாலிசிஸ், ஷார்ட்டா எஃப்இஏன்னு சொல்லுவாங்க. இது ஒரு டிஜிட்டல் உலகம் மாதிரி. நிஜத்துல ஒரு பாகத்தை உருவாக்குறதுக்கு முன்னாடியே அதோட த்ரீ டி மாடலை கம்ப்யூட்டர்ல உருவாக்கி அது மேல எல்லா விதமான சுமைகளையும் கொடுத்து அது எப்படி உடையுது வளையுதுன்னு ரொம்ப துல்லியமா செக் பண்ணி பார்த்துடலாம். இந்த எஃப்இஏ வச்சு என்னெல்லாம் பண்ணலாம் தெரியுமா? ஒரு பாகத்துல எங்க வீக்கான பாயிண்ட் இருக்குன்னு அது உடையறதுக்கு முன்னாடியே கண்டுபிடிக்கலாம். ஒரு ரோபோ கை ஒரு மைக்ரோமீட்டர் அளவுக்கு எவ்வளவு வளையும்னு கணிக்க முடியும். ரொம்ப முக்கியமா ஒரு கட்டமைப்பு எந்த வேகத்துல அதிர்ந்தா உடைஞ்சிடும்னு கண்டுபிடிச்சு அந்த ஆபத்தான அதிர்வுகளை தவிர்க்கலாம்.
இதோட அடுத்த கட்டம் இன்னும் ஒரு படி மேல. அதுக்கு பேரு டோபாலஜி ஆப்டிமைசேஷன். இதுல இன்ஜினியர் என்ன தேவைன்னு மட்டும் கம்ப்யூட்டர் கிட்ட சொல்லுவாரு. அதுக்கப்புறம் கம்ப்யூட்டரே தேவையில்லாத எல்லா மெட்டீரியலையும் நீக்கிட்டு உலகத்திலே ரொம்ப லேசான, அதே சமயம் ரொம்ப வலிமையான ஒரு டிசைனை உருவாக்கி கொடுக்கும். இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்துல வர மாதிரி இருக்குல்ல?
அப்போ இந்த முழு உரையாடல்ல இருந்தும் நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஒண்ணுதான். நாம பாக்குற இந்த ஸ்மார்ட் மெஷின்கள், அதோட வேகம், துல்லியம், நம்பகத்தன்மை, இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற உண்மையான ஹீரோ இந்த பொருட்களின் வலிமைங்கிற அடிப்படை அறிவியல் தான்.
இனிமே நீங்க ஒரு அதிவேக ரோபோவை பார்க்கும்போது அது வெறும் ஒரு மிஷினை மட்டும் பார்க்க மாட்டீங்கன்னு நம்புறேன். அதுக்கு பதிலா விரைப்புத்தன்மை, எடை மற்றும் வடிவம், இது மூணும் சேர்ந்து உருவாக்குற ஒரு பர்ஃபெக்டான இசைக்கோர்வையா அதை பாப்பீங்க. இந்த புதிய கண்ணோட்டத்தோட டெக்னாலஜி உலகத்தை பாருங்க.